போற்றி நூற்றெட்டு புகலவேலோனுக்கு ஏற்ற துணையாக வந்து எய்துமால் சாற்றும் இடர் வகைகள் மேவாது இனிது அருளும் மானை கடகளிற்று கோவுட்கனிந்து. ஓம் அடியவர் அகமலர் அமர்வோய் போற்றி. ஆற்றங்கரை அமர் அண்ணலே போற்றி. வள்ளி நதிக்கரை வள்ளலே போற்றி. வல்வினை தீர்க்கும் வரதனே போற்றி. சின்னக்கதிர்காம தேவனே போற்றி. செல்லக்கதிர்காம செல்வனே போற்றி. கல்லோடையானே காத்தருள் போற்றி. பல்லோருமேத்திட பவனிவா போற்றி. வீரபாகுதேவர் வீரமே போற்றி. வீரவேல் வைத்திட விரைந்தவ போற்றி. சிகண்டி முனியுரை சிந்தையே போற்றி. சினம் தவித்து ஆளும் சீலனே போற்றி. ஐவராசுக்கு முத்தி அளித்தவ போற்றி. அஞ்சுதல் அளிக்கும் அபயமே போற்றி. கற்பூர ஒளிகொள் கந்தனே போற்றி. வெற்றிலை நுனிகொளும் வேலவ போற்றி. பூவரசில் உரை புனிதனே போற்றி. பூஜையில் நீரருள் புண்ணிய போற்றி. செட்டியர் போற்றிய செம்மலே போற்றி. சஷ்டியின் நாயக சரவண போற்றி. வலைஞர்க்கு வாலறிவு வழங்கியோய் போற்றி. வாய் கட்டும் வழிபாடு வகுத்தவ போற்றி. திண்ணையில் கதிர்காம தட்சண போற்றி. திண்ணிய உளமெலாம் திகழ்வோய் போற்றி.
விழாவினில் அடியராம் விருப்புடை போற்றி. வியன் உலகு ஆண்டிடும் விண்ணவ போற்றி. நந்தியை ஏற்கும் சிவகுரு போற்றி. நாடியோர் நாடிடும் நாயக போற்றி. மூவேளை பூசையின் முத்தியே போற்றி. நாவேலை பணிவோரை நாடுவாய் போற்றி. சனிதனில் எண்ணெய் கொள் சண்முகா போற்றி. நனிசுவை பிட்டுணும் நாதனே போற்றி. மணிநந்தி பூஜையில் மகிழ்வோய் போற்றி. பணிபாத பூஜையில் படர்வோய் போற்றி. மாணிக்க பிள்ளைமா சோதர போற்றி. மாணிக்க கங்கை கொள் மருந்தே போற்றி. கருவறை வைரவர் கடவுளே போற்றி. கலியுக வரதனாம் கருணையே போற்றி. தயை கொண்டு வந்த என் தந்தையே போற்றி. தாளினை தந்தருள் தற்பரா போற்றி. அரணவன் கண்ணொளி ஆயினை போற்றி. அரோகர ஒலியதன் அழகே போற்றி. ஆலிலை அமுதுகொள் அப்பனே போற்றி. அறுபத்தினாலு இலை அமுதனே போற்றி. பச்சரிசி அமுதுகொள் பாலனே போற்றி. இச்சை தீர்த்து ஆட்கொள்ளும் இனிய போற்றி. பயற்றம் கரியுணும் பாவல போற்றி. நீ உண்டதை மருந்தென ஆக்குவாய் போற்றி. அதை உண்பவர் வினை தரு வித்தக போற்றி. வள்ளிக் கொடியளவிழா கொள்பவ போற்றி. வள்ளியிடம் விடை பெறு வனப்பே போற்றி. ஆவணிப் பிரதமை அலங்கார போற்றி. ஆவணிப் பூரணை நீராடுவோய் போற்றி. செட்டி தீவட்டியில் மகிழ்பவ போற்றி. எண் திசை பாலகர்க்கு அருளுவாய் போற்றி. முல்லையம் தாருடை முருகனே போற்றி.
செல்வ புஷ்கரணி கொள் சேவலோய் போற்றி. பூப்பூசை கொளும் புங்கவ போற்றி. பாப்பூசை கொளும் பண்டிதா போற்றி. ஊடல் விளவினை உவப்பவ போற்றி. மூடு பல்லக்குறும் முதல்வனே போற்றி. புராண படனங்கொள் புலவனே போற்றி. புலவர் சென்னாயிசை புனிதனே போற்றி. எச்சரிக்கைக்கு உளமகள் இறைவா போற்றி. சின்னப்பரியார் பராக்கதில் திகழ்வோய் போற்றி. மாவிளக்கு ஒளிகொழு மயிலவ போற்றி. மாமரம் பிளந்தவேல் மன்னவ போற்றி. தேனொரு தினைமா புசிப்பவ போற்றி. உளுத்தம் பிட்டுணும் உத்தம போற்றி. பயற்றம் துவையல் கொள் பரமனே போற்றி. இளநீர் சுவைத்திடும் இனியனே போற்றி. பால் ரொட்டி ஏற்கும் பண்ணவ போற்றி. அன்னதானம் நிதம் செய்யும் அருளவ போற்றி. பூத்தொண்டில் மனமகிழ் பூரண போற்றி. சிறுமியர் விளக்கொளி சிட்டனே போற்றி. நேர்த்திசை அடியவர் கீர்த்தியே போற்றி. யோகரின் யோக ஒளிச்சுடர் போற்றி. யோகற்கு மணலதாம் லிங்கமே போற்றி. கௌரி பாலரின் காவல போற்றி. ஆனைக்குட்டிக்கு அருளினை போற்றி. நரிக்குட்டி சாமிதன் நாயக போற்றி. பன்றிக்குட்டி பணி பரமனே போற்றி. மயில் வாகன சாமி மறையோய் போற்றி. மௌனகுரு தம்மனத்து ஒளிர்பவ போற்றி. முருகேசு சாமிதன் முதல்வனே போற்றி. நடராச சாமிதன் நாயக போற்றி. புங்குடு தீவற்கு அருள் புரவல போற்றி. திருவாசகற்கு அருள் திவ்ய போற்றி. சடைவரத சாமிதன் சண்முக போற்றி. வடம் கொடுத்து ஆண்டவேல் வானவ போற்றி.
மடம் வரும் அடியவர்க்கு அன்னையே போற்றி. விரைந்தெனுள் உறைந்த வேல் விரதா போற்றி. விபூதியாம் மணலுடை விசாக போற்றி. வீறுகொள் பகையரு வீரவேல் போற்றி. ஊறுசெய் பிணியதை ஒறுப்பவ போற்றி. குருவாய் வந்தனை ஆள்பவ போற்றி. அருமையாம் தமிழுணும் அப்பனே போற்றி. எள் சித்தியருள் செய்யும் எண்குண போற்றி. கண்ணின் மணி எனக்கு ஆயினை போற்றி. சார்பதம் தந்தவேல் தயாபர போற்றி. கூர்வேல் தாங்கிடும் குமரா போற்றி. மாபுவி சுற்றிய மயிலவ போற்றி. மாகலை புணர்மால் மருகனே போற்றி. புனல் மலர் தவழ்ந்திடு புதல்வா போற்றி. கனவிலே நடமிடு கானவ போற்றி. ஓம் என் நிதியும் தரு சந்நிதியான் பதம் போற்றி போற்றியே. எல் நிதியும் தரு சல்நிதியான் பதம் போற்றி போற்றியே. போற்றி போற்றியே. போற்றி போற்றியே. ஆற்றம் கரை மேவும் ஐயனுக்கு செந்தமிழில் சாற்றியிட்ட போற்றிதனையோத ஏற்றமெல்லாம் வந்து மருவும் வளம் அனைத்தும் பல்குமாம் முந்தை வினை போகும் முற்று.